என் ஸ்டேட்டஸ் இருக்கு இல்லையா, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், அதில் கூட நான் வந்து சாப்பிட்ற விஷயத்த வந்து எப்பவுமே வைக்க மாட்டேன். ஏன்னா நான் எதுக்கு அப்படி செய்ய மாட்டேன் அப்படின்னா, நம்ம ஸ்டேட்டஸை பார்க்குறவங்க, நம்ம சர்க்கிளில் இருக்கிறவங்க வந்துட்டு எல்லாரும் அதை சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அதாவது கிடைக்காத இடத்துல சூழ்நிலையில வாழ்ற ஒரு சமூகத்துல இருக்கிறவங்களா இருப்பாங்க. ஏழைகளா கூட இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய நம்மளுக்கு நெருங்கிய வட்டத்துல இருக்கிறவங்களா கூட இருக்கலாம். அப்படி இருக்கவங்க நம்ம போடுற அந்த ஸ்டேட்டஸை பார்த்துட்டு அவங்களுக்குள்ள ஒரு ஏக்கம் வந்துடக்கூடாது. அதாவது நம்மளுக்கு இப்படி கிடைக்கல, அவங்களுக்கு கிடைக்காதது வந்து அவங்களுக்கு தப்பு இல்லை அது. ஏன்னா அவங்க அப்படி ஒரு நிலைமையில இருக்காங்க. அப்ப இதை பார்த்துட்டு இன்னும் ஒரு அதிக ஏக்கங்களை ஏற்படுத்திடக்கூடாது. அந்த ஒரு சின்ன விஷயம் கூட பெரிய ஒருத்தவங்களுக்கு ஒரு தாக்கத்தை
எனக்கு பிளாக் ஃபாரஸ்ட் கேக் சாப்பிடணும்னு ஆசை.
Black forest cake.
ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க சூப்பரா இருக்குன்னு, பட் அது எப்படி இருக்குன்னு தெரியல. எனக்கு ரோஸ் மில்க்.
ரோஸ் மில்க் வேணும். Correct.
Dairy milk.
Dairy milk தான். ஓகே.
அது எங்க அப்பா கிட்ட இது வரைக்கும் கேட்டதில்லை நானு. ஆனா அது சாப்பிடணும்னு ஆசை, நான் கேட்கல அப்பாவை.
ஆனா சாப்பிட்டுருக்கீங்க நீங்க சாக்லேட்டை?
இல்ல.
ஏற்கனவே சாப்பிட்டது இல்ல இது வரையும்.
பீஸா சாப்பிடணும் சார்.
பீஸா வேணும். பீஸா சாப்பிட பிடிக்கும்.
பீஸா தான் சார்.
பீஸா தான். அதுல பர்டிகுலரா இருக்கா இல்லையா?
பர்டிகுலர்லாம் இல்ல, நான்வெஜ். எனக்கு சோன் பப்படி சாப்பிடணும்னு ஆசை.
சோறு பப்படி சாப்பிடணுமா?
பாஸ்தா.
பாஸ்தாவா?
Dark chocolate.
Dark சாக்லேட்டா? சாப்பிட்டுருக்கீங்களா? இதுல சாப்பிட்டது இல்ல. எப்ப கேள்விப்பட்டீங்க அந்த பேரை?
கடைக்கு போகும்போது பார்த்துருக்கேன்.